ரத்த உறவுக்கு ரெண்டு விதமான அசைலுக்கு மறுத்த இந்த நாடு. அதே திபெத்தியன்ஸுக்கு பொலிட்டிக்கல் அசைலம், அரசியல் தஞ்சம், அகதிகள் தஞ்சம் ரெண்டும் கொடுத்து இதே நாட்டில் நிலம் கொடுத்து அவனுக்கு வசதி வாய்ப்பா
வாழ வச்சுக்கிட்டு இருக்க இந்திய ஒன்றிய அரசு. எங்கள் தொப்புள் கொடி உறவு கேட்பாரற்று சித்திரவதை முகாமில், சிறப்பு முகாம் என்ற சித்திரவதை முகாமில் இருக்கு. கருணாநிதி கொடியவன் கொண்டு வந்த அந்த கியூ பிரான்ச் என்ன மசத்துக்கு இந்த கியூ பிரான்ச் தமிழ்நாட்டு காவல்துறைக்குன்னு தெரியல. எதுக்கு இருக்கு? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? போய் உலக நாடுகளை பாருடா. ஒவ்வொரு நாட்டில அந்த மக்கள் அகதியா வரக்கூடிய மக்களை எப்படி நடத்துறான்னு ஒரு முறை படி இல்ல பாரு, திருந்தி தொலை. மனிதநேயமற்ற அரக்கர்களாக நீ இருக்கிற. செத்து சாகுறான், நடப்பதற்கு கூட முடியல. ஏண்டா ஏற்கனவே நீ அரெஸ்ட் பண்ண ஸ்டோன் சாமி உறிஞ்சு கொலை சாதான் கேட்டாரு. நாற்பது நாள் எடுத்துச்சு உச்ச நீதிமன்றம் அதுக்கு பதில் தர்றதுக்கு நாற்பது நாள் எடுத்துச்சு. அதே போல இங்க நடைபயிற்சி கேட்கிறாரு, கொஞ்சம் வெளியே விடுங்கிறாரு, மருத்துவ உதவி எதற்கும் தராம நீ என்ன நீ என்னென்ன ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆறு அதிகாரி இருக்க நீ கியூ பிரான்ச்ல நீ ஒரு ஆளுக்கு பத்து பேரை பாதுகாத்துக்கணும்டா, சாக போறான். அப்படி என்ன கொடுமை நடந்தனா? அவங்க கொலை குற்றவாளிகள் அல்ல, நிரபராதிகள். அப்படிதான் ஜெயின் கமிஷன் சொல்லுது. அதை விசாரிச்ச ஜெயின் கமிஷன் அப்படிதான் சொல்லுது. ஆனால் நீங்க திரும்ப திரும்ப அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா கேட்க நாதியற்ற ஒரு இனமா இருக்கீங்க. இதே ஒரு மலையாளியோ கன்னடனோ தெலுங்கனோ மராட்டியனோ இப்படி ஒரு கொடும் சிறையை அனுபவிச்சா அந்த இனமெல்லாம் கொந்தளிச்சு எழுந்திருச்சிருக்கான். பாவம் கேடுகட்ட ஈன சமுதாயமான தமிழ் சமுதாயத்தில் பிறந்தோட விளைவுதான். சும்மா இல்ல அண்ணன் சீமான் செத்து போன பணத்தின் மீது அரசியல் நடத்தி, செத்து போன தமிழர்கள் இன உணர்வு மீது அரசியல் நடத்தி மறிச்சுட்டாண்டா. புதகுழியில படிக்க வச்ச புதகுழியில படுக்க வச்சுதான் தமிழ் தேசிய உணர்வை செத்து போன போனத்துக்கு உயிர் ஊற்ற வேலை சீமான் செஞ்ச ஒரு விளைவுதான். எத்தனாயிரம் மக்கள் இங்க இருக்கிறான். எல்லோரும் இங்க உயிரோடு இருந்தவருக்கு அரசியல் செய்தார்கள். சாதிய உணர்வு மத உணர்வு மேலோங்கி உயிரோட்டம் உள்ளவர்கள் அரசியல் செய்தார்கள். மொழி இனம் செத்துவிட்ட உணர்வுக்கு அரசியல் செய்து செத்து போன பிணத்தை எழுப்பி நிப்பாட்டி உணர்வூட்டி எங்களை போன்றவர்களை பேச வைத்திருக்கிறான். எங்களுக்கு இரண்டு வழிதான். பாதையை தேடாத உருவாக்கு, பாதையை தேடாத உருவாக்கு. ஒன்று அறவழி, இல்லையே மறவழி. அதை எந்த வழி நாங்கள் செல்ல வேண்டும் என நீ தீர்மானித்துக் கொள் என்று கூறி இவர்களை நீ விடுதலை செய்து இந்த கொடூர சித்திரவதை முகாமை இழுத்து மூடு வரை நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் போராட்டத்தில் இருந்து விடுபடாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உணர்வு எழுச்சியோடு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சூரியன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடங்கிரும். இந்த காலம் சூரியத்தை அடக்கம் செய்கிற காலம்.
அதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, நேற்று எல்லாம் எங்கள் தம்பி வீட்டில் ரைடு என்ஐ என்ஐஏ எல்லாருக்கும் தெரியல, ஆனால் என்ஐஏக்கு தெரிஞ்சிருக்கு. சீமானும் அவன் தம்பிகளும் எப்படி திராணி உள்ளவர்கள் இந்த நாட்டிலே என்பதை அவர்களுக்கு தெரியுது. எல்லாம் சொன்னா Seeman B team B team B team, பாஜகவுடைய பி டீமு சீமானும் அவன் தம்பிகளும். நான் அன்போடு கேட்கிறேன், இந்த திருச்சி மண்ணிலே உண்மையிலே உங்களுக்கு மான ரோசம் இருந்தால் தமிழ்நாட்டில் யார் பி டீம் என்பதற்கு சொல்வதற்கு தயாரா? இல்லே, தமிழ்நாட்டில் என் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சது நானு. நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா என் அண்ணன் சீமான்டா. மற்ற கட்சியில் போனா பத்து மணிக்கு மேலே குடிக்கணும்பா. ஏ இந்த நான் குடிச்ச ஒரு காலத்தில். ஆனால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தமிழனும் இந்த நாட்டுடைய வரலாற்றை, மொழியை, பண்பாட்டை காக்க வேண்டும் என்று சொல்லி போராடுகிற ஆற்றல் பெற்ற தலைவன் என் உயிர் அண்ணன் சீமான் அவர்கள். அவரை முடக்கணும், அடக்கணும், டே கட்டக்கால் மயிரை கூட பிடுங்க முடியாது. ஏ நாங்கெல்லாம் அப்படிப்பட்ட ஆளு. ஏ எங்க அண்ணனை எங்க அண்ணன் முகத்தை பாருடா, எங்க அண்ணன் முகத்தை பாரு, கொஞ்சமாவது பயம் இருக்கான்னு பாரு. நீ என்ன ரைடு வேணாலும் போடுற ராஜா, நீ என்ன வேணாலும் போ, டெல்லியில இருந்து கூட ஆள ஆச்சிருவா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மண்ணை அரட்டா செய்கிறவன் என் உயிர் அண்ணன் செந்தமிழ் சீமான். இந்த திருச்சி மண்ணில் சொல்லிட்டு போறேன், உங்க ரைடுக்கு நான் கூட என்னடா ரயில்லாம் போடுறானுங்க, நம்ம வேற தனியா இருக்கிறோம், ஒண்ணுமே இல்லையேன்னு நினைச்சேன். நேற்று தான் முடிவு பண்ணேன், உயிரே இந்த மண்ணிலே நான் இறந்தாலும் நாம் தமிழ் கட்சிக்காக, இந்த மண்ணுடைய விடியலுக்காக இறப்பேனே ஒழிய எவன் காலையும் கழுவி தண்ணி குடிக்க மாட்டேங்கிற முடிவை நேற்று தான் எடுத்த நான். அதனால உங்க ரைடு, நீங்க பயமுறுத்துறது, இந்த கிண்டல் பண்றது, நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது. சில யூடியூபர் இருக்கிறான் மானங்கிட்ட பயிலுவோம். என் அண்ணன் காலில இருந்து சாயந்தரம் வரலையும் பேசுவாரு, நல்லதை ஒரு செய்தி கூட போட மாட்டான். பத்தாண்டு காலமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடுவதை எவனும் போடல. நேத்தி போட்டோன்னு எல்லாரும் போடுறான். எழுதி வச்சுக்க, ஆட்சிக்கு வர்றோம், எங்க அண்ணன் என்ன நினைச்சாரு செய்து முடிக்கிறாரு, இது ரெண்டாயிரத்தில் நிறைவேறும் என்று சொல்லி, அச்சம் என்பது மடமை, அஞ்சாமை என்னுயிரன் சீமானுடைய உடைமை, ஆயிரம் சாவு நூறிலும் சாவு, தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி முடிக்கிறேன். நாம் தமிழர்.
அன்பு உறவுகளே, முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சிறை கொட்டடியில் வாடி வருகிற நமது அண்ணன் முருகன் சாந்தன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார் இவர்கள் மட்டுமல்ல, தம்பி சுபாஷ் போன்ற பல ஈழத்தமிழ் உறவுகள் அங்கே சிறை கொட்டடியிலே அந்த சிறப்பு முகாம் என்கின்ற சித்திரவதை கூடத்திலே இருந்து வருகிறார்கள். முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு மேலான ஒரு சட்ட போராட்டம், சட்ட போராட்டத்திற்கு பிறகு ஒரு விடுதலை. இந்த விடுதலை அவர்களுக்கு பரிபூர்ணமாக கட்டவில்லை. ஏழு தமிழர்கள் விடுதலை கிடைத்து விட்டது என்று எல்லா தமிழரும் அமைதியாகிட்ட பிறகு, ஆனா நாலு தமிழர்கள் இன்னும் இந்த சித்திரவதை கூடத்திலே சிக்கிக்கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனந்தராசா அப்படின்னு ஒருத்தவர், ஆனந்தராசா கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே சிங்கள பேரினவாத அரசால் கைது செய்யப்படுகிறார். ஈழத்தில் அவரை அடிச்சு சித்திரவதை பண்றாங்க. அவருக்கு பக்க விளைவு தரக்கூடிய ஊசியை போடுறாங்க, மாத்திரைகளை கொடுக்கறாங்க. இதனால அவர் மனநலம் பாதிக்கப்பட்டு அவர் இந்தியாவுக்கு வராரு, தமிழ்நாட்டுக்கு வராரு. மனநலம் பாதிக்கப்பட்ட ஆனந்தராசாவை இந்த சிறப்பு முகாம் என்ற பெயரிலே சித்திரவதை கூடத்திற்கு தமிழ்நாடு கியூ பிரான்ச் பரிந்துரை செய்து அடைச்சி வச்சிருக்கிறாங்க. ஆனந்தராசா போல இல்ல, மனநலம் பாதிக்கப்பட்ட பல பேர் அங்கே அடக்கி வைக்கப்பட்டிருக்காங்க. அண்ணன் ராபர்ட் பயஸ் அண்ணனுக்கு வெளிச்சத்தை பார்த்தா அவருக்கு வந்து கண்ணு கூசும்பாரு, வெளிச்சத்தை பார்க்கவே மாட்டாரு. ஏன்னா முப்பத்தி ரெண்டு வருஷமா சிறையில இருந்த இருந்து இருட்டுக்குள்ளே வாழ்ந்து பழகிட்டாரு. வெளிச்சத்தை பார்த்தா எனக்கு தம்பி கண்ணு கூசுதுரா அப்படிங்கிறாரு. அப்படி வாழ்க்கையின் இறுதி கட்டத்துல ஏதாவது ஒரு இடத்திலாவது வெளிச்சம் கிடைத்து விடும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்ற அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உடனடியாக ஒரு சட்டக்குழு அமைக்கணும். இந்த சட்டக்குழு உடனடியாக அமைக்கப்பட்டு இவர்கள் வெளிநாட்டிற்கு செல்வதற்கான கடவுச்சீட்டு போன்ற சட்ட கடமைகளை நிறைவேற்றி கொடுத்து அவர்களை உடனடியாக அவர்கள் விரும்புகின்ற நாட்டிற்கு அவர்களை அனுப்ப வேண்டும். அண்ணன் ஜெயக்குமார் அவர்களை, அண்ணன் முருகன் அவர்களை அவர்களது குடும்பத்தோடு வாட வழிவகை செய்ய வேண்டும். இந்த சிறப்பு முகாம் என்ற சித்திரவதை கூடத்தை உடனடியாக இழுத்து மூட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இதை திறந்தது கருணாநிதி தான். அண்ணன் அடிக்கடி சொல்லுவார், தீமைகளின் வேரை தேடி சென்றால் அது அமெரிக்காவில தான் போய் இருக்குன்னு சொல்லி ஐயா நம்மாழ்வார் சொன்ன ஒரு கருத்தை அண்ணன் வலியுறுத்தி பேசுவார். அதே போல தமிழ்நாட்டில் எல்லா தீய திட்டங்களுக்கும் எல்லா கேடுகளுக்கும் வேர் தேடி சென்றால் அது திமுக தான். இந்த சிறப்பு முகாமை திறந்து வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கருணாநிதி ஆட்சியில தான். அந்த பாவத்திற்கு ஸ்டாலினாவது இந்த சிறப்பு முகாமை மூடி அந்த பாவத்திற்கு பரிகாரம் தேடட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயசீலன் அவர்கள்.